அது கார் ரேஸ் அது சென்னையில் ஆரம்பிக்க இருக்கு, formula four, இது எப்படி பாக்குறீங்க?
நம்ம வந்து டிவிலே தான் பார்ப்போம்.
சென்னைக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அது.
Plus point
plus plus point அது. இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஐயா udhayanidhi stalin அவர்கள் நல்லாவே பண்ணுறாரு. Sports விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக எடுத்து மக்களுக்கு நல்லா அதை பண்ணுறாரு.
தமிழ்நாட்டிலே வேர்ல்டுலேயே ஒரு பணக்கார எக்ஸ்பென்சிவான ஊரில் மட்டும் தான் இது பண்ணுவாங்க. இது நம்ம ஊரில் பண்ணுறது உதயநிதி வந்து ரொம்ப thanks.
துணை முதலமைச்சராக வரப்போகிற திரு udhayanidhi stalin அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி இன்னும் நிறையா அவர் பண்ணணுங்கிறத நான் வேண்டிக்கிறோம். சில சமயம் அதிர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் எவ்வளோ வேலைகள் இருக்குது, அதுக்கு நடுவில் இது வேணும், இது எதுக்கு போடுறாங்க, நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா போட்டு எதுக்கு பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க.
சப்போஸ் வந்து சீமானே இப்போ ஆட்சி பண்ணியிருந்தாருன்னா he can do this.
அது அவங்களுடைய இது சார், திங்கிங் அப்படி இருந்தால் இப்போ இருக்க எல்லாம் மாடர்ன் ஆகுது, எல்லாம் சேஞ்ச் ஆகுது, நாங்களும் சேஞ்ச் ஆகணும்.
சிட்டிஸ்னால் டிராஃபிக் இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ண முடியாது, தள்ளிப்பட முடியாது. இது ஆக்சுவலாக நடக்கணும்.
இல்லை, இந்த மாதிரியான Sports நடந்தால் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இன்னும் அதிகமான ஸ்போர்ட்ஸுங்கெலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த ஸ்போர்ட்ஸுன்னு இல்லை, எந்த ஸ்போர்ட்ஸையுமே ஒரு ஸ்போர்ட்ஸாக பாருங்கள். இதே மாதிரி ஸ்போர்ட்ஸாக பார்க்கறதுனால தான் இன்னும் நம்ம நம்ம நாடு இன்னும் வளர்ச்சி அடையும்.
மற்ற ஸ்டேட்டோட நம்ம ஸ்டேட்டில் வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் பண்ணணும்னு கொஞ்சம் நான் வேண்டுகோள் பண்ணுறேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு தடைகளை தாண்டி formula four car race சென்னையில் ஆரம்பிக்க இருக்கு. இதை வந்து தமிழக மக்கள் எந்த அளவுக்கு பார்க்குறாங்க? என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து எதிர்ப்பு கிளம்புனாலும் இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் ஓரளவு ஆதரவு தெரிவிக்கிறான்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இந்த தமிழக மக்கள் எதுக்காக எதிர்க்கிறாங்க, எதுக்காக ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு தமிழக மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். அது கார் ரேஸ் அது சென்னையில் ஆரம்பிக்க இருக்கு, formula four, இது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம வந்து டிவிலே தான் பார்ப்போம்.
சென்னைக்கு இது புதுசாக இருக்குண்ணா. சென்னையில் நடக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்கும் நம்புகிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சோலார் முதல்ல பார்த்துருந்தோம் சின்ன வயசில். இப்போ இங்கே பார்க்கணுன்னா அந்த இந்த சென்னைக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அது.
Plus point
plus plus point அது. இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
இது வந்து ரொம்ப சந்தோஷமான இது. இது ஃபஸ்ட்டு டைம் நடக்குது. இது மாதிரி இன்னும் மேலும் மேலும் வருஷம் வர வர வருடம் இது நடந்ததுன்னா நல்லா எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இது ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். நல்ல சிறப்பு அம்சங்கள் நிறையா இது நிறைஞ்சிருக்கு. அதனால் இது வந்து இந்த நம்ம துணை முதலமைச்சராக வரப்போகிற திரு udhayanidhi stalin அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிஞ்சுக்கிறோம். இது மாதிரி இன்னும் நிறையா அவர் பண்ணணுங்கிறத நான் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது வரைக்கும் போன வருஷமே நடக்க வேண்டியது மழையால் தடைப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
நடக்க வேண்டியது
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சென்னையில் இந்த மாதிரி நடக்கிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். அதனால் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வரவேற்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வரவேற்கிறேன்.
பட்டு அது நல்ல விஷயம் தான், எல்லாத்துலேயும் நல்ல விஷயம். பட்டு மற்றதை விட இது கொஞ்சம் கொண்டு கொண்டு வந்தது கொஞ்சம் நல்லா பெட்ரு. எனக்கு தெரிஞ்சு பெட்ரு.
பெட்டருங்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு பெட்ரு.
இல்ல இப்ப இது எதுக்குங்க கார் ரேஸ் தேவையில்லாது அப்படிங்கிறாங்க.
இல்லை, இப் தேவையில்லாத எல்லாமே ஒன்று தான். ஆனால் இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் கல்ச்சர் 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 வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இருக்குது. ஆனால் மற்றபடி மற்ற எல்லாமே இதே மாதிரி மற்றது செஞ்சால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தரணுங்கிறீங்க.
எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கும்.
நான் இது சென்னை வந்து பெரிய விஷயமா இருக்கும். இது நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் பண்ணுற பெரிய பெரிய, அதுவும் மில்லியனர்ஸ் யூரோப் அந்த மாதிரி கண்ட்ரியில் தான் இது பார்ப்பாங்க. நம்ம இந்தியாவில் வருது தான் ஃபஸ்ட் டைம். நான் ரொம்ப அது ரொம்ப பெருமையாக தான் போகிறேன்.
தெற்காசியா கண்ட்ரில இதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில்.
ஆமாம், தமிழ்நாட்டிலே வேர்ல்டுலேயே ஒரு பணக்கார எக்ஸ்பென்சிவான ஊரில் மட்டும் தான் இது பண்ணுவாங்க. இது நம்ம ஊரில் பண்ணுறது உதயநிதி வந்து ரொம்ப thanks சொல்லலாம். நம்ம நம்ம ஊரும் எல்லாம் எல்லா ஃபாரினர்ஸும் பார்ப்பாங்க.
அது அமேசிங்காக தான் ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் நடக்கிற இந்த டைம். ஸோ ஆக்சுவலாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன காரணம் தெரியல, போஸ்ட்போன் ஆயிடுச்சு. But we are excited to see.
இப்போ தெற்காசியாவில் இதான் இப்போ நடக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது.
இதுக்கு இதுக்கு கொடுத்த மாதிரி
அப்புறம் குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்குது அப்படிங்கும்போது
தமிழ்நாடு நடக்கிறது ரொம்ப பெருசு தான். நமக்கு பிடிச்ச நமக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப பெட்ரு. ஆனால் தம் மற்ற ஸ்டேட்டை விட நம்ம ஸ்டேட்டில் வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் பண்ணணும்னு கொஞ்சம் நான் வேண்டுகோள் பண்றேன்.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, பார்க்கணும், ஆவலாக இருக்குது.
இன்ட்ரெஸ்டாக இருக்கு. ஆனால் இதையும் எதிர்கட்சிகள் மற்ற அரசியலாக்குறாங்கல்ல,
தேவையா? எனக்கும் இவங்க சொல்லும் போது எனக்கு அதான் தோணுச்சு, நம்ம இடத்துல ரேஸ் வைக்கிறது ஒரு ஆபத்தான இது தானே அப்படின்னாங்க. எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாது. சரி பார்ப்போம் இந்த வாட்டி, இது வரைக்கும் நம்ம டிவியில் பார்த்துருக்கோம். சரி இந்த வாட்டி நேரில் வந்து சண்டே டைமில் வருது, அதனால் போய் பார்க்கணும் எப்படி நடத்துகிறாங்க, நம்ம சென்னையில் ஃபஸ்ட் டைம் நடத்துகிறாங்க, போய் பார்க்கலாம், நேரில் போய் பார்க்கலாம்.
அரசியல் தானேங்க, அரசியல் தானே. சாதாரண மக்கள்கிட்ட கேளுங்க, எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக வரவேற்பாங்க. நல்ல விஷயம் அது, கண்டிப்பாக.
நல்ல விஷயம்தான். இது தேவையாங்க,
எல்லாமே பொலிட்டிஷியன் தாங்க, எல்லாமே பொலிட்டிஷியன் தான். எது பண்ணாலும் அது எதுனா ஒரு இஷ்யூ தான் வரும். ஆனால் இது நல்ல ஒரு ஸ்போர்ட்னு விரும்புகிறவங்க இது பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஸ்போர்ட் ஸ்போர்ட் ரொம்ப மதிக்கிறவங்க பார்க்கலாம், அவ்வளோதான்.
பார்க்கலாம். இதை வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக எல்லாமே ஒரு
சில சமயம் அதிர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் எவ்வளோ வேலைகள் இருக்குது, அதுக்கு நடுவில் இது வேணும், இது எதுக்கு போடுறாங்க, நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா போட்டு எதுக்கு பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. சி அது ஒரு சைடு, அது ஒரு சைடு அது டெவலப் ஆகிட்டு இருக்கு. இது ஸ்போர்ட்ஸுங்கிறது இது அதர் சைடு, அது other part of the life. So இதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். ஆனால் இதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இது நல்லா டெவலப் பண்ணுறதுங்கிறத வந்து ரொம்ப உண்மையிலேயே கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய கா இது.
Politics issue எல்லாரும் வந்து இப்போ இப்போ சப்போஸ் வந்து சீமானே இப்போ ஆட்சி பண்ணியிருந்தாருன்னா he can do this. அப்போ வந்து ஆப்போசிட் டீமு கண்டிப்பாக சொல்லுவாங்க, ஏன் இது நடத்தணும்னு தான் கேள்வி கேட்பாங்க. இது இருக்கிறது எல்லாருமே.
இல்லை, இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸு நடந்தால் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இன்னும் அதிகமான ஸ்போர்ட்ஸுங்கெலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது formula four, இது இதை விட இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்போர்ட்ஸ் நல்லா சென்னைக்கு வரணுன்ற ஆர்வம் இன்னும் அதிகமாகும். அது ஐயா udhayanidhi stalin அவர்கள் நல்லாவே பண்ணுறாரு. ஸ்போர்ட்ஸ் விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக எடுத்து மக்களுக்கு நல்லா அதை பண்ணுறாரு. பசங்களுக்கும் நல்ல ஒரு ஒரு ஆர்வமாக இருக்கும். அது நல்லது தான். இந்த விஷயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வரவேற்கிறீங்க.
வரவேற்க வரவேற்கத்தக்க விஷயம்.
இல்லை, அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க சார்.
சார் இப்போ
நம்ம போலீஸு சூப்பராக அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க.
இல்லை இதையும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ந- நிறைய பேர் தடை உத்தரவு வா- வா- வாங்கினாங்கல்ல.
அது அது அவங்களுடைய இது சார், திங்கிங் அப்படி இருந்தால். இப்போ இருக்கும் எல்லாம் மாடர்ன் ஆகுது, எல்லாம் சேஞ்ச் ஆகுது. நாங்களும் சேஞ்ச் ஆகணும்.
உலகத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சேஞ்ச் ஆகிடணும்.
இதில் என்னென்னா அரசியல் எல்லாமே நல்ல மக்களுக்காக தான் பண்ணுறாங்க. சென்னை மக்கள் கொஞ்சம் வளரணும்னா இதை பண்ணி தானே ஆகணும்.
வரவேற்கிறீங்க?
ஆ, வரவேற்கணும்.
இதனால அரசுக்கு என்ன வந்துட போகுது அப்படின்லாம் கேட்குறாங்கல்ல.
எங்கள் அரசுக்கு வந்து எவ்வளோ விஷயம் வேர்ல்டு லெவலில் நம்ம தமிழ்நாடு இன்றைக்கி போயின்னு இருக்கு. இன்றைக்கி வந்து சிஎம் வந்து யூஎஸில் இருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்கு. இன்னும் நம்ம வந்து வேர்ல்டு நம்பரில் போயின்னு இருக்கோம். இந்தியா அடுத்துனா தமிழ்நாடு. இப்போ அது இந்தியாவை இருக்கப்ப தமிழ்நாடு முன்னாடி வர்ற அளவுக்கு இருக்குது.
வரவேற்கிறீங்க?
கண்டிப்பாக, Hundred percent.
சரி.
Politics ஆக பார்க்க தேவையில்லை, இது ஸ்போர்ட்ஸாக பார்த்தா will be ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்மளுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி தான். சென்னை டி சிட்டிக்கு தமிழ்நாடு பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான் இது ஆக்சுவலாக. So we can't have to encourage it.
தெற்காசியா நாட்டில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஷோர்.
அப்படிங்கும்போது நீங்கள் வரவேற்கிறீங்க?
ஆமாம் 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 கண்டிப்பாக. ஆக்சுவலாக இந்தியாவில் பிளான் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் நடந்திருக்கு. பட் சென்னையில் தமிழ்நாட்டில் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அது அவங்கவுங்க பொறுத்தது.
ஆனால் நீங்கள் வரவேற்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக சென்னையில் வேணுமே.
வேணும்,
முக்கியமாக சென்னையில் வேணும்.
சிட்டிக்குள்ள, அதுவும் சிட்டியில் மெயினான இடத்துல வந்து டிராஃபிக் எல்லாம் இப்போ ஓரம் கட்டிட்டீங்க, அது பண்ணணுமா அப்படின்னு
அது லாஸ்ட் டைம் அந்த இஷ்யூஸ்லாம் வந்து நம்ம கவ ஹோம் வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் கேஸ் போட்டாங்க, எல்லாம் போனாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்னை இந்தியாவுன்னு ஒன்று பெருசாக இல்லை, அதுவும் நம்ம சென்னை நம்ம தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். நம்ம சென்னைன்னு விஷயம் தான் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
மே சிட்டிஸ்னால் டிராஃபிக் இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ண முடியாது, தள்ளி போட முடியாது. இது ஆக்சுவலாக நடக்கணும்.
சென்னையை பிரபலப்படுத்தணும்னா இது நடத்தி தானே ஆகணும். சென்னை வந்து பெரிய இடமா ஆகணும்னா நடத்தி தான் ஆகணும். நடத்துகிற இடம் கூட தான்.
இல்லையே, அது வந்து கவர்மெண்ட்டில் வந்து எல்லாமே கிளியராக இது பண்ணாங்க, கோர்ட்டும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? மேபி இது வந்து தேவை தானே நம்ம இதுக்கு வந்து ஒரு இது மாதிரி ஒரு விஷயம் வேர்ல்டு லெவலில் நடக்குதுன்னா நல்ல விஷயம்.
ரொம்ப பேத்துக்கு அது ரொம்ப இடையூறு தான்.
அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வண்டி புரியாது, கொஞ்சம் இருந்தால் புரியும். இதெல்லாம் ஃபஸ்ட் பார்த்தாங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஃபஸ்ட் டைம் தானே நடக்குது, டெய்லி நடக்குது கிடையாது, இது ஒன் டே.
டிக்கெட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்களே.
அப்புறம் ரேஸ் ஓட்டுறவங்களுக்கு காசு தராமல் யாருக்கு தர போகிறோம்? நம்ம சென்னையை வாழ வைக்க போகிறவங்க அவங்களுக்கு தராமல் யாருக்கு தர போகிறோம்?
இது ஃபஸ்ட் டைம் அப்படி தான் சார் இருக்கும். இப்போ கிரிக்கெட்டில் மேட்ச்சில் பார்க்கும்போது லே மேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு கிடச்சிது. இதே நீங்கள் ஃப்ளட் லைட்டில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஸோ அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். ஏன்னா இதில் ப்ரைஸ் மணி இருக்குது, போலீஸ் இது இருக்குது, இது எவ்வளோ நிறைய டிராஃபிக் இது இருக்குது, எல்லாருக்கும் நிறையா ப்ரொவைட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் இதை கன்சிடர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுங்கிறது வந்து it's very reasonable அமௌண்ட்டுங்கிறது தான் என்னோட கருத்து.
இப்போ ஒட்டுமொத்தமாக இதை ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்க, அரசியலாக பார்க்காதீங்கன்னு சொல்ல வரீங்களா? அப்படி
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். இந்த ஸ்போர்ட்ஸ்னு இல்லை, எந்த ஸ்போர்ட்ஸையுமே ஒரு ஸ்போர்ட்ஸாக பாருங்கள். இதே மாதிரி ஸ்போர்ட்ஸாக பார்க்கறதுனால தான் இன்னும் நம்ம நம்ம நாடு இன்னும் வளர்ச்சி அடையும். ஸ்போர்ட்ஸ்ல இல்லை, எல்லா விதத்துலையுமே இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.